வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
காமராஜர் மக்கள் கட்சியின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் கூர்த்த அறிவோடு கூடிய ஏற்றமிகு எழுத்துக்கு சொந்தக்காரரும் பாடுபொருள் ஏதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பாடுபொருளுக்குள் கூடுவிட்டு கூடு பாய்ந்து மிக கோலமிகு கவிதைகளை தரும் கவிதாயினி, நற்பண்புகளின் உறைவிடமாக திகழும் கவிஞர் திருமிகு vasuki அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
காந்திய கொள்கைகளை பின்பற்றியும் காமராஜர்களின் பாதச் சுவடில் நேர்மைக்கும் எளிமைக்கும் இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவருமாகிய ஐயா tamilarivumaniyan அவர்களின் நூல்களோடு என்னுடைய ஜன்னலுக்கு வெளியே என்கின்ற நூலையும் வெளியிடப் போகின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற ஜார்க்கண்ட் மாநிலத்தின் மேதகு ஆளுநர் அவர்களே, அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினராகவும் மேனாள் மத்திய அமைச்சராகவும் இருந்த மதிப்பிற்குரிய ஐயா Pon_Radhakrishnan அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசின் தலைவரும் மக்கள் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா மூப்பனார் அவர்களின் திருக்குமரனும் மத்திய அரசில் 10 ஆண்டு காலமாக எந்தவித களங்கமும் கரையும் இல்லாமல் அமைச்சராக அலங்கரித்த மரியாதைக்குரிய ஐயா GK Moopanar MP அவர்களே, மற்றும் என்னுடைய நூலை வெளியிட்டு என்னை பெருமைப்படுத்த போகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவரும் அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தவறாமல் தவம் இயற்றிக் கொண்டிருப்பவரும் நாளைய அரசியல் உலகின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்பவருமாகிய போற்றுதற்குரிய திரு annamalai அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக துணைத் தலைவர் ஐயா p_kanagasabapathy அவர்களே, SRM பல்கலைக்கழகத்தின் நிறுவன தலைவரும் கல்வித்துறையில் பெரும் சேவைகளை செய்து வருபவரும் நாடாளுமன்ற தலைவருமான மரியாதைக்குரிய ஐயா பாரிவேந்தர் அவர்களே, SRM பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராய தலைவரும் தமிழ் இலக்கியங்களில் ஆழங்காற்பட்ட அறிஞருமாகிய வணக்கத்திற்குரிய ஐயா திரு கருநாகராஜன் அவர்களே, போற்றுதற்குரிய சமூக போராளியாகவும் மற்றும் திரு KS Radhakrishnan அவர்களே, ஐநா சபையின் அதிகாரியாக பல வருடங்கள் பல நாடுகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவரும் காமராஜர் மக்கள் கட்சியின் ஆட்சி மன்ற குழுவின் தலைவராகவும் இருக்கக்கூடிய என் இனிய நண்பர் திரு கண்ணன் அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியின் மகளிர் அணி தலைவியாக செயல்பட்டு வரும் சகோதரி வள்ளியம்மை அவர்களே, மற்றும் இவ்விழாவை சிறப்பிப்பதற்காக தமிழகத்தின் பல ஊர்களில் இருந்து சிரமம் பாராது திரளாக வந்திருக்கும் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். நான் ஒரு புகழ் பூத்த படைப்பாளி அல்ல. சமூகத்தை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலும் நான் பேனா பிடித்து எழுதவில்லை. இம்மண்ணில் பிறந்த மனிதர்கள் அனைவரின் மனங்களிலும் பல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் எழுவதுண்டு. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வெவ்வேறு விதமான அனுபவங்களும் வாய்ப்பதுண்டு. எல்லோரும் தங்கள் அனுபவங்களை எழுத்துக்களாக எழுதுவதில்லை. ஆனால் ஏனோ எனக்கு என்னுடைய அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. நான் படித்த நூல்கள் என் அறிவை விரிவடையச் செய்தன. என் உள்ளத்தில் தோன்றிய ஆன்மீக உணர்வு வாழ்வின் அர்த்தத்தை தேடும் தேடலில் என்னை ஈடுபடுத்தியது. பன்னெடுங்காலமாக ஒரு கூண்டு கிளியை போல் வீட்டு சிறைக்குள் அடைபட்டு கிடந்த நான் என் ஜன்னலின் வழியாக என் விழிகளில் தென்பட்ட உலகத்தை தான் என்னால் காண முடிந்தது. விரிந்து கிடந்த வானத்தை என் விழிகளால் அளக்கவும், பரந்து கிடக்கும் சமூகத்தின் மாறுபட்ட தன்மைகளை தேடி தேடி தரிசிக்கவும் ஏனோ என் மனம் ஏங்கியது. மெல்ல மெல்ல என் சிந்தனை பறவைக்கு சிறகுகள் முளைத்தன. ஒரு பட்டு புழு போல, கூட்டு புழு போல இருந்த நான் யாரும் அறியாமல் இடையறாது இயங்கிக் கொண்டிருந்ததால் அழகான ஒரு பட்டாம்பூச்சியாக பரிணாமம் பெற்றேன். பல மலர்களில் அமர்ந்து ஒரு வண்டு தேனை சேகரிப்பது போல நான் படித்த இலக்கிய நூல்களும் ஆன்மீக நூல்களும் என் மனதையும் சிந்தனையையும் செழுமையாக்கின. காலப்போக்கில் கவிதையும் எனக்கு வசப்பட்டது. என் வாழ்க்கையில் நிராசையான கனவுகள், நிறைவேறாத விருப்பங்கள், மண்ணுக்குள் ஓடும் நீரை போல் என் மனதில் எழுந்த ஏக்கங்கள், அவ்வப்போது என் வாழ்வில் நான் அனுபவித்த கசந்த தருணங்கள் அனைத்தையும் எழுத்துக்களாக கவிதைகளில் இறக்கி வைத்தேன். நான் எழுதிய கனவு பூக்கள் என்கின்ற கவிதை நூல் எனக்கு பல வாசகர்களையும் பெற்றுத் தந்தது. திரு கருநாகராஜன் அவர்கள் சொன்னது போல் அகவயத்தே என்னை அலைக்கழித்த என் சிந்தனைகளின் கவிதை கோலம்தான் என் கனவு பூக்கள். புறவயத்தே என்னை பாதிக்கும் சமூகம் சார்ந்த எண்ணங்களை கட்டுரை வடிவில் எழுதத் துணிந்தேன். அதன் விளைவுதான் என் ஜன்னலுக்கு வெளியே என்கின்ற இந்த நூல். ஒரு ஞானியானவர் மௌனத்தால் பேசுகிறார், ஒரு கவிஞர் தன் எழுத்தின் மூலம் பேசுகிறார், ஒரு ஓவியரும் சிற்பியும் தங்கள் படைப்பின் மூலம் பேசுகின்றனர். நானோ என்னுடைய இந்த நூலின் மூலம் உங்களோடு பேச முயல்கின்றேன். இந்த தருணத்தில் என் நெஞ்சுக்கு நெருக்கமான சில நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய திறமையை உணர்ந்து அதை வெளி உலகிற்கு காட்ட வேண்டும் என்ற ஆவலில் என்னை உற்சாகப்படுத்தி ஒரு உந்து சக்தியாக இருந்த என்னுடைய கணவர் திரு சீனிவாசகம் அவர்களுக்கும், என் அறிவாசான் ஐயா tamilarivumaniyan அவர்களுக்கும், என்னுடைய கோணல் எழுத்துக்களை கூட பொறுமையாக தட்டச்சு செய்து நூல் வடிவில் கொண்டு வந்து சேர்த்த என் அன்பிற்குரிய சகோதரர் திரு பாரி அவர்களுக்கும், என்னுடைய கட்டுரை நூல் இன்று அழகிய புத்தகமாக வெளியாவதற்கு காரணமாக இருந்த திரு சாந்தமூர்த்தி அவர்களுக்கும் ஜீவா பதிப்பகத்தாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது ஒரு குழந்தையின் கிறுக்கல் கோடுகளை கூட ஓவியம் போன்று பாவிக்கும் ஒரு தாயுள்ளத்தோடு என்னுடைய கட்டுரைகளை வரி வரி வரியாக வாசித்து ஒவ்வொரு தலைப்பிலும் இருக்கின்ற சிறப்புகளை வெகு அருமையாகவும் அழகாகவும் இங்கு எடுத்துரைத்து நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் அணிந்துரை வழங்கிய திரு கருநாகராஜன் அவர்களுக்கு என் வாழ்நாள் உள்ள மட்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.